அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 வருடங்களுக்கு பிறகு சனி பகவான் வக்ர பெயர்ச்சியின் காரணமாக ராஜயோகம் கிடைக்கப்பெற போகிறது. மேஷம் முதல் மீனம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே இந்த தாக்கம் ஏற்பட்டாலும் குறிப்பிட்ட இந்த 5 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் செல்வ யோகம் உருவாக போகிறது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி வக்ர பெயர்ச்சி மகா ராஜயோகம் உருவாக்குகிறது. நீதியின் கடவுள் சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்று மீன ராசியில வக்ர, அதாவது பின் செல்லக்கூடிய நிலைக்கு செல்கிறார். இந்த வக்ர பெயர்ச்சி நவம்பர் 28 வரைக்கும் நீடிக்கும். இதன் மூலமா சமசப்தக ராஜயோகம் உருவாக்கி 5 ராசிகளுக்கு அதிர்ஷ்ட காலமாக அமையப்பெறப்போகிறது. இந்த ராஜயோகம் சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்கிறது அப்படிங்கிறதுனாலேயே இது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. சனி மற்றும் புதன் இணைந்து தரக்கூடிய இந்த யோகம் செல்வம், பதவி, மகிழ்ச்சி, அழிவுகளை தள்ளி வெற்றிகளை அழிக்கும், வெற்றிகளை தழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த வகையில் அந்த 5 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 5 ராசியில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ராசியாக நம்ம பார்க்க போகிறது ரிஷபம். சமசப்தவ ராஜயோகம் நிதி ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வருமானம் பெரிதாகவே அதிகரிக்கும். உழைப்பினுடைய முழு பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சமூகத்தில் மதிப்பு உயரவும் ஆரம்பிக்குங்க. இந்த காலகட்டத்தில் பலவிதமான நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி தங்களுடைய வாழ்க்கையில முழுமையான வெற்றியை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ராஜயோகம் இதன் காரணமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வணிகத்துல வளர்ச்சி, அரசாங்க ஒப்பந்தங்கள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. தந்தையினுடைய முழு ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. வேலைக்காரர்கள் பதவி உயர்வை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் நிறைந்ததாகவே இந்த காலகட்டம் தங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். தங்களுடைய வாழ்க்கையில புதுவிதமான மாற்றங்கள், நல்ல நல்ல திருப்பங்கள் ஏற்படலாம். தங்களுடைய எண்ணங்கள் என்னபடி நிறைவேறும் வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கிறது. சனி பகவானினுடைய இந்த வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில செல்வம், பதவி, மகிழ்ச்சி இது எல்லாத்தையுமே அள்ளித்தரக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது. வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் தங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்ட பலன்களை தரக்கூடிய வகையில இருக்கப்பெறுதுங்க.
மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கனவுகள் நினைவாகும். அரசாங்கம் தொடர்பான அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. உடல்நிலை சீராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலைமை மேன்மையுடன் காணப்படுங்க. நாலாபுரத்திலிருந்து பண வருவாய் இருக்கும். வராது அப்படின்னு நினச்ச கடன் தொகையும் தங்கள் கைக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வருமான ஆதாரங்கள் கிடைக்க பெறலாம். பலருக்கும் பார்த்திங்க அப்படின்னா அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக உடனுக்குடன் முடிவதோடு மட்டும் இல்லாமல் தங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையிலையும் அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் தங்களுக்கு இது ஒரு யோகமான காலமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கடகம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராஜயோகம் பல வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். நிதி பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் தீர்ந்துடுங்க. பண வரவுக்கான நிலைப்புத்தன்மை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்காக நடைபெறும். அலுவலகத்தில் ஆதரவு அதிகரிக்கலாம். சகப்பணியாளர்கள் ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வாங்க. மேலதிகாரிகளுடன் இணக்கமாக செல்வதால தங்களுக்கு பாராட்டு கிடைக்கலாம். தங்களுடைய திறமை வெளிப்படுவதன் மூலமா பாராட்டு கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் விரும்பிய சலுகைகளும் இல்லை ப்ரமோஷனோ அப்படி இல்லைன்னா விரும்பிய இடமாற்றம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் சில பேரை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த நேரத்தில் அதிகமாகவே இருக்கிறதுங்க. தங்களுடைய அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் எந்த அளவுக்கு மகிழ்ச்சிகரமானதாக அமைகிறதோ அதற்கு நிகரான அலுவலகத்திலையும் தங்களுக்கு மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வித பொருட்களையும் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் இருக்க பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. தங்களுடைய எண்ணம் எண்ணப்படியே இருக்க பெறும். தங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த காலகட்டத்தில் ஒன்று நிறைவேற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அதி அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்களுக்கு இது ஒரு யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சாத்தியமாவதோடு வெளிநாட்டில் சென்று கல்வி பயிலணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குது. வேலை நிறைவு மற்றும் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். நல்ல நிதி வளர்ச்சி ஏற்படுங்க. எதிர்பாராத வாய்ப்புகளும் தங்களை தேடி வந்தடையும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நல்ல புதிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. தொழில் மற்றும் வணிகத்தில் வளர்ச்சி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளும் உடனுக்குடன் முடிஞ்சிடும். ஒப்பந்தங்களில் நீங்கள் வெற்றியும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தந்தை தாயினுடைய முழு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. வேலைக்காரர்கள், சக பணியாளர்கள் இவங்க அனைவருக்குமே பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களோ இல்லை பணியிடம் சார்ந்த விஷயங்களோ தங்களுக்கு சாதகமாகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறதுங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகையில் சாதகமாக இருக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை தேடி செல்வம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே வந்து சேரும். சமுதாயத்தில் தங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிப்பதோடு நற்பெயர் உருவாவதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கிறது. பொருளாதார ரீதியான மேன்மை சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவையான அனைத்துமே தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள், உறவினர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. தக்க சமயத்தில் தேவையான உதவிகளை அவர்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். அதன் காரணமாக நிறைய இறை தலங்களை சென்று தரிசிப்பதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். தவற விட்டுறாதீங்க. தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு இனிமையான அற்புதமான காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மீனம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு யோகமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தை விட இந்த காலம் கூடுதலான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. வசதி வாய்ப்புகள் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கிறதுனால அனைத்துமே நலமாகவே நடந்து முடியும், நன்மையிலேயே நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. பலருக்கும் வாகனம், வீடு போன்ற பொருட்கள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறலாம். அதே போல் சொத்து சேர்க்கையும் உருவாகும். மூதாதையர்கள் சொத்துக்கள் தங்கள் கைக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் வந்து சேரும். வியாபாரம், தொழில் நல்ல முன்னேற்றம் அடைவதோடு நல்ல வளர்ச்சி அடைவதோடு அதில் ரெட்டிப்பு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. நண்பர்கள், உறவுகள், சக ஊழியர்களினுடைய ஆதரவு பரிபூர்ணமாக இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு கிடைக்குங்க. இதன் காரணமாக நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மாற்றங்கள் தங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வணிக லாபம், வேலை வாய்ப்பு போன்றவற்றில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் சனி பகவானினுடைய அருளை பெற சனி பகவானை வணங்கி வருவதன் மூலமாக மேன்மையான பலன்களை தங்களால் அடைய முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ராஜயோகத்தை தங்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது தங்களுக்கு உடனுக்குடன் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமைவதோடு மட்டும் இல்லாமல் தங்களுக்கு சாதகமான நிலைகளையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஜூலை 2025 சனி வக்ர பெயர்ச்சி 30 ஆண்டுகளில் ஒரு முறை உருவாகக்கூடிய சுபயோகம், இந்த மகாராஜ யோகம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் செல்வம், பதவி, மன நிறைவு, வாழ்க்கை முன்னேற்றங்களை வழங்கப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் வழங்கவிருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம்.